பழங்களை நறுக்கி மிச்சமாயிடுச்சுன்னு பிரிட்ஜில் வைக்கிறீர்களா? வீணா போயிடுதுன்னு பழத்தை பாதுகாக்கிறோம்னு உடம்பை பாதுகாக்காமல் விட்டுடாதீங்க. நாம் பல நேரங்களில் பழங்களை நறுக்கி பிரிட்ஜில் வைத்து பிறகு சாப்பிடும் பழக்கத்தில் இருக்கிறோம். வேலைப்பளு, நேரம் மிச்சப்படுத்தும் சிந்தனை, குழந்தைகளுக்கு சாப்பாட்டை தயார் வைத்திருக்க வேண்டும் என்பது போன்று பல காரணங்களால் இந்த செயல்பாடு சாதாரணமாகிவிட்டது. ஆனால் இந்த வழக்கமான செயல் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று என்பதை குறைவாகவே அறிந்திருக்கிறோம். அதிலும் சிலர் நறுக்கிய பழங்களை வெளியிலும் அதிக நேரம் வைப்பார்கள். பழம் வீணா போயிடும் என்று பிரிட்ஜில் நறுக்கி வைத்து உண்பதால் ஏற்படும் விளைவுகளை பாருங்க. பழங்களை வெட்டியவுடன் அவை காற்றுடன் தொடுதலாகும் போது அதில் உள்ள முக்கியமான ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக வைட்டமின் சி போன்றவை மிக விரைவாக சிதைவடைகின்றன. இதனால் பழங்களை நீங்கள் சாப்பிட்டாலும் அவை தரும் ஊட்டச்சத்து வீணாகிவிடும். இது மட்டுமல்லாமல் வெட்டிய பழங்களில் உள்ள இயற்கை நீர்ச்சத்து வெளியேறி அவை வாடி போகும் தன்மையையும் பெறும். அதன் சுவை, வாசனை, தோற்றம் எல்லாமே மாறிவிடும். அதிக முக்கியம் என்னவெனில், வெட்டிய பழங்களை நீண்ட நேரம் பிரிட்ஜில் வைப்பது பாக்டீரியா மற்றும் பூஞ்சை துகள்களின் வளர்ச்சிக்கே ஒரு வாயிலாக இருக்கிறது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சுத்தமான பாத்திரத்தில் மூடி வைக்கப்படாத பழங்களில் இந்த அபாயம் அதிகம். இது வயிற்றுப்போக்கு, வாந்தி, உடல் சோர்வு போன்ற பல பிரச்சனைகளை உருவாக்கும். சிறிய குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் போன்ற நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானோருக்கு இது மிகவும் ஆபத்தான ஒன்று. அவர்களுக்கு கொடுக்கப்படும் பழங்கள் எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டும். ஒரு பழம் நல்லது என்பதற்காகவே அதனை எந்த முறையில் வைத்திருக்கிறோம் என்பது முக்கியம்தான். ஆப்பிள், கொய்யா, வாழைப்பழம் போன்றவற்றை வெட்டியவுடன் உடனே சாப்பிடுவது அவசியம். முடிந்த அளவிற்கு பழங்களை தேவையான நேரத்தில் வெட்ட வேண்டும். சாப்பிட வேண்டிய நேரத்திற்கு முன்னால் வெட்டி காத்திருப்பது தவிர்க்க வேண்டிய நடைமுறை. பழங்களை காற்று புகாத டப்பாவில் மூடி பிரிட்ஜில் வைத்தாலும் அதை 2 முதல் 3 மணி நேரத்திற்குள் சாப்பிட வேண்டியது அவசியம். அதற்கு மேல் வைக்கப்பட்டால் அதன் சுவை, சத்துக்கள் அனைத்தும் குறையும். சாதாரணமாக தோன்றும் பழங்களை ஆராய்ந்தால் அது எவ்வளவு முக்கியமான விஷயங்களை கொண்டிருக்கிறது என்பது புரியும். எனவே உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியம் கைக்கொள்வதற்காக பழங்களை பற்றிய சிந்தனையையும் செயல்பாடுகளையும் சீர்திருத்திக் கொள்ளுங்கள். பலரும் உணராமல் செய்வது வெட்டிய பழங்களை பிரிட்ஜில் நீண்ட நேரம் வைக்கும் பழக்கம். ஆனால் இது உடலுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. பழங்களை வெட்டியவுடன் அதன் மீது காற்றுப்படும் போது வைட்டமின் சி போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் சிதைவடைகின்றன. மேலும் மென்மையான மேற்பரப்பால் பாக்டீரியா வளர்ச்சிக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. இதனால் வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். சிறுவர் மற்றும் முதியோருக்கு இது ஆபத்தானது. எனவே வெட்டிய பழங்களை உடனே சாப்பிடுவது சிறந்தது. 2 மணி நேரத்திற்கு மேல் பிரிட்ஜில் வைத்தால் சத்துக்களும் சுவையும் குறையும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் வெட்டிய பழங்களை ஒவ்வொன்றாக தனித்தனியாக காற்று புகாத டப்பாவில் வைக்கப்படவில்லை என்றால் பழங்கள் ஒரே நேரத்தில் கெட்டுப்போவதற்கான சாத்தியம் அதிகமாகிறது.
சில பழங்கள் மற்றவற்றை வேகமாக பாழாக்கும் தன்மையை கொண்டுள்ளன. குறிப்பாக வாழைப்பழம், ஆப்பிள் போன்றவை ஈத்தலின் வாயுவை வெளியிடுவதால் அருகில் உள்ள மற்ற பழங்களையும் விரைவில் பழுதாக்கிவிடும். பழங்களை வெட்டும் முன் மற்றும் வெட்டிய பிறகு கைகள், கத்தி, பாத்திரம் போன்றவை சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம். தவிர பழங்களை நேரடியாக ரப்பர் அல்லது பிளாஸ்டிக் போர்த்திய துணிகளில் வைக்கக்கூடாது. இயற்கையான சுவையுள்ள பழங்களை விரும்புகிறோமெனில் அவற்றை தரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம். உங்கள் நலனுக்காகவே இந்த சிறிய மாற்றங்களை இன்று முதல் கடைபிடிக்க தொடங்குங்கள்.